பாக்கியா வேலைக்கு போகக்கூடாதுன்னு அப்படின்னு சொன்ன ஈஸ்வரிக்கு பதிலடி கொடுத்து பாக்கியா அவங்கள வீட்டை விட்டு துரத்துனா எப்படி இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படியும் ஒரு வழியாக இனியாவை சமாதானப்படுத்தியாச்சு அப்படின்ட்டு பாக்கியா வேலைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறப்ப ஈஸ்வரி எங்கே போகிற அப்படின்னு சொன்னால், நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறேங்க தான், நேற்றும் போகலை அதுக்கு முன்னாடியும் போகலை, அதனால் போய் ரெஸ்டாரண்ட் பார்க்கணும், நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்புறாங்க. போதும், நீ வேலைக்கு போய் கிழிச்சதெல்லாம் போதும், நீ ஏன் இவ்வளோ நாளாக சம்பாரித்து என்னத்தை பண்ணுன, பிள்ளைங்கெல்லாம் பாரு எப்படி இருக்காங்க, எழில் வந்து ரெண்டாம் தாரமாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறா, இவன் ஒன்றுக்காகாதவன் நம்ம வீட்டில் வேலை பார்க்குறவன் போய் லவ் பண்ணிகிட்ருக்கிறா, நீ என்னத்தை குழந்தைய வளர்த்துன அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு கிடக்குறான் ஈஸ்வரி. பொறுமையாக பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சோடனே, என்னங்கத்த எல்லாம் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடிச்சிட்டிங்களா, நான் இப்போ பேசலாமா அப்படின்ட்டு பாக்கியா பேசுகிறாங்க. அம்மாவா பிள்ளைங்களை வளர்த்துறது அம்மாவோட கடமை மட்டும் இல்லை, அப்பாவோட கடமையும் தான். இத்தனை நாளாக உங்கள் பையன் விட்டுட்டு போனானே, அப்போ நான் இந்த மாதிரியெல்லாம் இருந்திருந்தா நீங்கள் என்ன பண்ணியிருந்திருப்பீங்க? புள்ள நல்ல பேர் எடுத்தால் அது அப்பாவோடது, கெட்ட பேர் எடுத்தால் நான் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பேசுகிறீங்களா அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. கேட்டுட்டு நான் அப்படி தான் வேலைக்கு போவேன், உங்கள் பையனை இருந்து பார்த்துக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாக்கியா கிளம்பிடுறான். ஈஸ்வரி இருந்துட்டு கோபி பாரு எப்படியெல்லாம் ஏற்று பேசுகிறா பாரு அப்படின்ட்டு, அம்மா கம்முன்னு விடுங்க, நான் தான் இன்றைக்கி மீட்டிங்கை தள்ளி வச்சுட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லி கோபி சொல்கிறான். எழில் இருந்துட்டு கேட்குறா அப்படி, எப்போ பார்த்தாலும் எங்களை என்ன இது இது பண்ணியே தான் அம்மாவை குறை சொல்லி பேசுவீங்களா? உங்கள் வீ பையன் விட்டுட்டு போனா அப்படி இல்லை, அப்போ எங்களைய யார் பார்த்துக்கிட்டா, அம்மா தானே பார்த்து வளர்த்துனாங்க எடுத்தாங்க. அவர் ஆண்டி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டுக்கு பணம் கொடுத்தா தான் இந்த வீட்டில் வாழ விடுவேன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அப்போ ரெடி பண்ணி கொடுத்தது அம்மாவோட வேலை தானே, வேலைக்கு போங்காட்டி தானே பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ நம்ம சொகுசாக வாழ்க்கை வாழ்கிறோம், ஒரு பிரச்சனைனா அப்படியே எடுத்தெறிஞ்சு பேசிப்பீங்களா அப்படின்னு சொல்லி எழில் கேட்குறான். என்னடா நீ எல்லாம் எதிர்த்து பேசுகிற அளவுக்கு எங்கள் நிலைமை இருக்கா, அவ செஞ்ச தப்பை க கண்டிக்க இது இல்லை, எங்களை எதிர்த்து பேசுகிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி எழிலையும் திட்டுறான். எழில் இருந்துட்டு, அம்மா நான் பா இனியாவை பார்த்துக்கிறேன், நான் இருக்கேன், அமிர்தா இருக்கேன், ஜெனி இருக்கா, எல்லாருமே பார்த்துக்குறோம், நீங்கள் எதையும் நினைக்காம ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் அதை அந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழில் அவங்க அம்மாவை அனுப்பி விட்றான். அனுப்பிச்சி விட்டோன்னே எலி பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போனோடனே எல்லாருமே ஒரு விதமாக பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னடா எங்கேயும் வரவே மாட்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்க, பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதனால் வரமாட்டான்னு சொன்னீங்க, வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு போகிறப்ப இதெல்லாம் கேட்டுட்டு போய் உட்கார்றான். உட்காந்து செல்வி ஞாபகமாக வருது, எதாக இருந்தாலும் செல்வி பார்த்துக்குவாள் அப்படின்ட்டு செல்வி செல்வின்ட்டே கூப்பிட்றா. செல்வி வ வரலைங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து சொல்கிறாங்க. என்னாச்சுங்கக்கா செல்வி வரல, உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறப்ப ஒன்றும் இல்லை, சரி இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வீட்டுக்கு பாக்கியா போகிறா. பாக்கியா போய் ஆகாஷ் கிட்டையெல்லாம் பேசுகிறான். பேசிட்டு இனிமேல் நீ நல்ல முறையாக இருக்கணும் எடுக்கணும், உங்கள் அம்மா உ உங்களை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியுமா, நான் என்னோடய கஷ்டம் உங்கள் அம்மாவுக்கு தெரியும், உங்கள் அம்மாவோட கஷ்டம் ஒவ்வொன்றும் எல்லாம் எனக்கு தெரியும். நாங்கள் வந்து என்றைக்குமே உங்கள் அம்மாவை கீழ் மட்டத்தில் நினைக்கல, அவங்கெல்லாம் பேசுகிற அளத்துக்கு நீ வச்சுட்ட, பாக்கி செல்வி அவங்கெல்லாம் பேசுனதுக்கு நான் உன்னை மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அக்கா நீங்கள் எதுக்குக்கா மன்னிப்பு கேட்குறீங்க, நான் தான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், எங்களை நீங்கள் மன்னிச்சாலே போதும், நான் என் பையன் தெரியாமல் செஞ்ச தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பேசுகிறா. ஆகாஷ்கிட்ட நீ நல்ல முறையாக படித்து கலெக்டர் ஆகணும், அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் பேசிக்கலாம். நானும் இப்போ இனியாக்கிட்ட நீ படித்து பெரிய ஆளாகணும், அது வரைக்கும் எந்த ஒரு பேச்சும் எடுக்கக்கூடாது, ஆகாஷ்கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி சத்தியம் வாங்கியிருக்கேன், அவளும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டா, அந்த மாதிரி நீயும் இனிமேல் இனியாட்ட பேச மாட்டேன் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு பாக்கியா கேட்குறான். கேட்டோடனே ஆகாஷ் கொஞ்ச நேரம் யோசிக்கிறான். டேய் பண்ணி கொடுறா, அக்காவே இவ்வளோ தூரம் இறங்கி வந்திருக்காங்க, நீ ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி செல்வி அவனை அடிக்கிறான். விடு செல்வி, அவன் மனசுக்கு என்ன தோணுதோ அவன் செய்யட்டு, ஆனால் சத்தியங்கிறது வந்து உண்மையாக இருக்கணும், சும்மா தானே வேண்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கை லட்சியத்தை உண்டு பண்ணி நினச்சி பார்த்துட்டு உன் வாழ்க்கையை எல்லாமே பார்த்துட்டு நீ சத்தியம் வேண்டி கொடு அப்படின்னு சொல்லி பாக்கியா கேட்டோடனே ஆகாஷ் உடனே சத்தியம் வேண்டி தரான். சரி செல்வி, நீ வீட்டுக்கு வேலைக்கு வர வேண்டாம், நீ வீட்டுக்கு வேலைக்கு வந்தால் அவங்க உன்னை மதிக்க மாட்டாங்க எடுக்க மாட்டாங்க, நீ எப்பவும் போல் ரெஸ்டாரண்ட்டுக்கு வா அப்படின்னு. இல்லைக்கா நான் இந்த ஊரை விட்டே போகலான்ட்டு இருக்கிறேன், ஊரை விட்டு போனால் எப்படி நீ பொழைப்ப எடுப்ப, அவனோட லட்சியம் என்ன ஆகும், நீ போகக்கூடாது, நீ என் ரெஸ்டாரண்ட்டுக்கு நாளையிலேருந்து வேலைக்கு வர்ற, நீ வருவேன்னு நான் நம்புகிறேன் அப்படின்ட்டு சே பாக்கியா கிளம்பிடுறாங்க. பாக்கியா எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து ஒவ்வொரு ந படிகளையும் தாண்டி கஷ்டத்தை தாண்டி இந்த இவ்வளோ நிலைமைக்கு வந்திருக்கிறான். அதை உடனே தூக்கி எறிய சொன்னால் முடியுமா? ஈஸ்வரிக்கு ரொம்ப தான் கொடுமையான மனசு. கோபி உட்காந்துருக்கான். எழில் வந்து செலின் வந்து ஏன்ப்பா ஆஃபீஸ் போகலன்னு, போகலை அப்படின்ட்டு எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறப்ப எனக்கும் அப்படித்தான் இருக்குது, சரி விடுங்கப்பா எல்லாம் நாளடைவில் நல்லா சரியாயிரும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறான். இனியா ஃபோன் அடிக்குது, யார் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அவன்தான். ஏன்னு வருதுப்பா யார் அப்படின்னா அவன்தான் ஆகாஷ், அதுக்கு தான் ஏன்னு வச்சுருக்கிறான், என்ன நேரில் பார்க்க முடியலன்ட்டு ஃபோன் பண்ணினாச்சும் பேசி மனசை மாற்றலான்னு நினைக்கிறானா, அவனை என்ன பண்ணுறது, போய் அடிக்க போகணும், அவனை அடித்து கைங்கால் உடச்சா தான் நமக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் செலினும் பேசிக்கிறாங்க. பேசிட்டு அவனை அடிக்க போகிறாங்க. அவனை அடித்து கைங்காலெல்லாம் உடச்சி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் போட்டுறாங்க. இனிமேல் நடக்கும் இனியா என்ன நினைப்பான்ட்டு நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாங்க.